கடத்தில் குறத்திப் பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்திற் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதுர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பணையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. கடத்தில் குறத்திப் பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்திற் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதுர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பணையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே. கடத்தில் குறத்திப் பிரான் அருளால் கலங்காத சித்தத்திடத்திற் புனையன யான் கடந்தேன். சித்திரமாதுர் அல்குல் படத்தில் கழுத்தில் பழுத்த செவ்வாயில் பணையில் உந்தித் தடத்தில் தனத்தில் கிடக்கும் வெங்காம சமுத்திரமே.
குறிஞ்சி நிலத்தில் வாழ்கின்ற குறத்தி வள்ளி அம்மையாரின் கணவராகிய திருமுருகப் பெருமானின் அருளால் கலக்கமடையாத உள்ளத்தின் உறுதியை தெப்பமாகக் கொண்டு அடியேன் அழகிய பெண்களின் நிதம்பத்திலும் கழுத்திலும் சிவந்த அதரங்களிலும் மூங்கில் போன்ற தோள்களிலும் நாபியாகிய தடாகத்திலும் கொங்கைகளிலும் கிடக்கின்ற வெப்பமாகிய காமம் என்னும் கடலைத் தாண்டிக் கரையேறினேன்.